மார்கழி 18ஆம் நாள் ஜனகாதி முனிவர்கள் அவதாரம். சனந்தனர் சனத்குமாரர் சனகர் சனாதனர் நால்வரும் பிரம்மாவின் பிள்ளைகள் ஆனார்கள். படைப்பு தொழிலை ஏற்க மறுத்தார்கள். ஜனகாதி முனிவர்கள் படைப்பு தொழிலை ஏற்க மறுத்தார்கள். நால்வராக பிறந்தார்கள். நாராயண பக்தி கொண்டார்கள். நால்வராக பிறந்தார்கள். நாராயண பக்தி கொண்டார்கள். மும்மூர்த்திகளை காண சென்றார்கள். சனகாதி முனிவர்கள் மும்மூர்த்திகளை காண சென்றார்கள். இல்லற துணையோடு இருந்தார்கள். மும்மூர்த்திகள் இல்லற துணையோடு இருந்தார்கள். இவர்களா இறைவன் என்றார்கள். தங்கள் குருவாக ஏற்க மறுத்தார்கள். இவர்களா இறைவன் என்றார்கள். தங்கள் குருவாக ஏற்க மறுத்தார்கள். மும்மூர்த்திகளை குருவாக ஏற்க மறுத்தார்கள். 4 வயதான பிள்ளைகளா நன்கு உணர்ந்த முனிவர்களா? 4 வயதான பிள்ளைகளா நன்கு உணர்ந்த முனிகளா? சிறு பாலகர் ஆனாலும், சிறு பாலகர் ஆனாலும் பெரும் தவயோகி ஆனார்கள். சிறு பாலகர் ஆனாலும் பெரும் தவயோகி ஆனார்கள். பிரம்ம ஞானத்தை கற்றார்கள். குரு தட்சணாமூர்த்தி என்றார்கள். பிரம்ம ஞானத்தை கற்றார்கள். குரு தட்சணாமூர்த்தி என்றார்கள். இல்லற வாழ்வை வெறுத்தார்கள். அதனால் இறைவனை பழித்தார்கள். இல்லற வாழ்வை வெறுத்தார்கள். அதனால் இறைவனை பழித்தார்கள். மும்மூர்த்திகளிடம் முரண்பட்டார்கள். மானிட வாழ்வு இல்லற போகமா? பிறப்பும் இறப்பும் நரகமா? இன்ப துன்பம் இரட்டைகளா? சுகதுக்க வாழ்க்கையா? மானிட வாழ்வு சுகதுக்க வாழ்க்கையா? இரட்டைகள் உயிருக்கு வேணுமா? ஏற்ற தாழ்வு வினை பயன் ஆகணுமா? இரட்டைகள் உயிருக்கு வேணுமா? ஏற்ற தாழ்வு வினை பயன் ஆகணுமா? பிரம்மம் என்பது ஒன்றாகும். பிரம்மம் என்பது ஒன்றாகும். அதில் ஒன்றுவதே உயர்வான வாழ்வாகும். பிரம்மம் என்பது ஒன்றாகும். அதில் ஒன்றுவதே உயர்வான வாழ்வாகும். இச்சா கிரியா மாயா எல்லாம் சிற்றின்ப சுவை என்றார்கள். இச்சா கிரியா மாயா எல்லாம் சிற்றின்ப சுவை என்றார்கள். பிரம்மம் ஒன்றே பேரானந்த அமிர்தம் என்று வாழ்ந்தார்கள். பிரம்மம் ஒன்றே பேரானந்த அமிர்தம் என்று வாழ்ந்தார்கள். கருத்தில் ஒத்த முடிவாக நின்றார்கள்.
சனகாதி முனிவர்கள் முதலாக வந்தார்கள். கருத்தில் ஒத்த முடிவாக நின்றார்கள் சனகாதி முனிவர்கள். அனைத்து உயிர்களும் பிரம்மம் என்றார்கள். வேதனை துக்கம் வேண்டாம் என்றார்கள். அனைத்து உயிர்களும் பிரம்மம் என்றார்கள். வேதனை துக்கம் வேண்டாம் என்றார்கள். மும்மூர்த்திகளின் முத்தொழிலில் முரண்பட்டார்கள். மும்மூர்த்திகளின் முத்தொழிலில் முரண்பட்டார்கள். அதனால் வணங்கும் தன்மையை இழந்தார்கள். இறை தன்மையை இழந்தார்கள். வணங்கும் தன்மையை இழந்தார்கள். சனகாதி முனிவர்கள் இறை தன்மையை இழந்தார்கள். கருத்தில் ஒத்த முடிவாக நின்றார்கள். ஜனகாதி முனிவர்கள் முதலாக வந்தார்கள். கருத்தில் ஒத்த முடிவாக நின்றார்கள். ஜனகாதி முனிவர்கள் முதலாக வந்தார்கள்.